ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா பணம், பெயர், புகழ், பதவி, அந்தஸ்து கிடைக்கணும்னு சொன்னால் தாயார் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது சில பேருக்கு வாழ்க்கையை மிக பிரம்மாண்டமாக மாற்றி அமைக்க வேணுமென்ற ஆசை வந்து இருக்கும். சாதாரணமாக நடுத்தர நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரபலமாக மாறணும் என்று சொல்லி ஆசைப்படுவாங்க. செய்யும் வேலையில் நல்ல முன்னேற்றம், செய்யும் வியாபாரத்தில் பெரிய லாபத்தை பெறணும்னு சொல்லியும், பெரும் புள்ளிகள் பெயர் பட்டியலில் வந்து நம்மளுடைய பேர் இடம்பெறணும்னு சொல்லியும் நீங்கள் வந்து நினைச்சீங்கன்னு சொன்னால், அதாவது உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள பிரம்மாண்டமாக நீங்கள் வசிக்கக்கூடிய இடத்துல உங்களுடைய கொடி பறக்க நீங்கள் வந்து செய்ய வேண்டிய ஒரு எளிமையான ஒரு அம்பாள் வழிபாட்டை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை அம்பாள் வழிபாட்டிற்கு சிறந்தது. நீங்கள் வெள்ளிக்கிழமையில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜையின் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டு முறையை நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால், அது மட்டும் இல்லாமல் அம்மனின் வந்து இந்த பெயரை வந்து 108 முறை வந்து உச்சரிக்கணும். அப்படி நீங்கள் உச்சரிச்சீங்கன்னு சொன்னால் நீங்கள் கேட்ட வரம் இல்லாமல் கேட்காத கேட்காத நல்ல நல்ல வரங்கள் எல்லாம் கிடைக்கும்னு சொல்லலாம். பணக்கார கடவுள் பெருமாளின் துணைவியாக இருப்பவர் தான் வந்து பத்மாவதி தாயார். அதாவது பெருமாளுக்கு வந்து செல்வம் குவிய காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தா பெருமாள் மார்பில் வந்து மகாலட்சுமி தாயார் இருப்பது தான். இந்த பத்மாவதி தாயாரை நாம் எந்த அளவிற்கு வெள்ளிக்கிழமை தோறும் வணங்கி வந்து வழிபாட்டை மேற்கொள்கிறோமோ அந்த அளவிற்கு நமக்கு அதிர்ஷ்டம் வந்து அடிக்க துவங்கும்னு சொல்லலாம். பத்மாவதி தாயாரை நாம் வந்து நம்மளுடைய வசம் வைத்து கொள்ளணும்னா வெள்ளிக்கிழமை பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றி வைத்துட்டு மணக்க மணக்க சாம்பிராணி தூபம் ஏற்றி வைத்துட்டு மகாலட்சுமிக்கு குங்குமப்பூ சேர்த்த பால் பாயாசம் செய்து வைக்கணும். மகாலட்சுமிக்கு வந்து வெள்ளி நிறத்தில் மல்லிகை பூ அலங்காரம் செய்துட்டு ஒரு வெள்ளி நிற பேப்பரை எடுத்து பிறகு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 108 முறை நீங்கள் எழுதலாம். முடியாதுன்னா நீங்கள் 108 முறை வந்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஒரு நோட்டு புத்தகத்தை வந்து நீங்கள் போட்டு வாரந்தோறும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் வந்து உங்களால் முடிந்த அளவு பார்த்தீங்கன்னா அந்த நோட்டு புத்தகம் வந்து முடியும் வரை இந்த தாயாரின் மந்திரத்தை வந்து நீங்கள் எழுதணும். எழுத எழுத வந்து உங்களுடைய தலையெழுத்து மாறும்னு சொல்லலாம். பிரம்மாண்டமான வளர்ச்சியை வந்து கொடுக்கும் தாயார் மந்திரம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓம் கிரீம் பத்மாவதியே வஷட், ஓம் கிரீம் பத்மாவதியே வஷட். இந்த மந்திரத்தை 1,008 முறை வந்து பார்த்தீங்கன்னா எப்போது நீங்கள் உச்சரித்து முடிக்கிறீங்களோ அப்போது உங்கள் வாழ்க்கையில் வந்து பிரம்மாண்ட ஒரு வெற்றி வந்து கிடைத்துவிடும். ஒரே நாளில் இது வந்து சாத்தியம் இல்லை தானே, நமக்கு வேலைகள் எல்லாம் இருக்கும். எல்லா வேலைகளுக்கும் நடுவே வந்து 10 நிமிடம் நேரம் ஒதுக்கி இந்த மந்திரத்தை வந்து நம்ம உச்சரிக்கலாம். தினமும் பார்த்தீங்கன்னா 108 முறை உச்சரித்து வந்தீங்கன்னு சொன்னாலே அதுவே போதும்ல. அதாவது லட்சத்துக்கு 8 முறை வந்து இந்த மந்திரத்தை வந்து உச்சரித்து முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண கஷ்டம் எல்லாம் வந்து தீர்ந்து தேவைக்கு ஏற்ப வந்து வருமானமும் அதிகரிக்க துவங்கும். சாதாரண நிலையில் இருக்கிறவங்க உடனடியாக பிரம்மாண்ட நிலையை வந்து எட்டி பிடிப்பது அவ்வளவு சுலபமான காரியம் இல்லை தானே. இன்று நீங்கள் வந்து இந்த வழிபாட்டை செய்ய துவங்கினீங்கன்னு சொன்னால் குறைந்தது 3 வருடத்தில் நீங்கள் நினைத்த ஒரு இலக்கை வந்து அடைந்து விடலாம். 3 வருடம் தொடர்ந்து இந்த வழிபாட்டை நீங்கள் செய்தாலும் தவறு கிடையாது. நிச்சயம் வந்து இந்த வழிபாடு வந்து எளிமையான ஒரு தாயார் வழிபாடு.
எல்லாருக்குமே பயனுள்ளபடி அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.